இப்போ பார்த்தோன்னா விஜய் வந்து காவேரிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி இன்றைக்கி ஆஃபீஸ் போனேன், என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி உன்னைய அந்த ஆஃபீஸ் சீட்டில் நான் வந்து அங்கே உட்கார வைக்கிறதுக்கு என்னென்னமோ நான்லாம் பண்ணேன், இப்போ வந்து நான் இல்லை இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்குறக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சம ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம காவேரி வந்து இந்த அப்பள கம்பெனி இப்போ உங்கள் புண்ணியத்தில் தான் எனக்கு கிடச்சி நல்லா ஆர்டர்லாம் கிடைக்கிது, அதை செய்கிறதுக்கு கொஞ்சம் இட வசதியும் வேணும், அதுக்கடுத்து ஆட்களும் வேணும் அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்காங்க. நீ அதை பற்றி கவலாத கவலைப்படாத, நான் மாமிகிட்ட சொல்கிறேன் அப்படிமே, மாமி சும்மாவே வீடை காலி பண்ணுங்க காலி பண்ணுங்க சொல்லுவாங்க அப்படின்னு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அம்மா மட்டும் சமாளிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. கடைசியில் மாமி என்ன பண்ணுறாங்க, காலைல விடிஞ்சோனே வந்துடுறாங்க. நீங்கள் இனிமேல் இங்கேயே இருங்க, உங்களுக்கு தேவைன்னா இந்த அந்த பையன் இருந்த ரூமையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்மே, அவர் வருவார்ல அப்படி இப்படின்ட்டு அதெல்லாம் வேண்டானுமே, இல்லை அந்த பையன் என்ன வரமாட்டாங்க, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு செம்ம ஷாக்கில் ஆகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா உடனே மாமி வந்து நம்ம காவேரிகிட்ட தனியாக பேசுகிறாங்க. என்னம்மா என்கிட்டே சொல்லியிருந்துருக்கலாம்ல, எதுக்கு அந்த பையன்கிட்ட சொன்னேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இந்த சரி இந்த ஏற்பாட்டிலே நம்ம என்ன செய்யலாம்னா அப்பளம் போடுறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வா நீ நானும் போகலாம் அப்படின்றாங்க. காவேரி சொல்கிறாங்க, அம்மா நான் மட்டும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம் நானும் வரேன்மே, இல்லை இல்லை ஹோல்சேல் கடையில் நான் பேசி இங்கே வீட்டுக்கே கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இங்கே கங்கா வந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அப்படியே காவேரி ஏங்குறாங்க, நம்ம யா நம்மளும் ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.